அப்புறம் வந்து ஆடிஷன் கால் வந்து நடந்தது.
லைட் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து கிளாப் பண்ண
நாங்க எல்லாம் கிளாப் பண்ணோம். ஒரு இந்த ஷோ மாதிரி இந்த மாதிரி சினி ரிலேட்டட் நாங்க எங்கேயுமே போனதே கிடையாது.
நான் எங்கேயுமே போனது கிடையாது. ஒரு பெரிய டிராபேக்கே இருக்கு. என்ன அப்படின்னா, இத்தனைக்கு நான் ஃப்ரண்ட் ரோல இருந்தேங்க. எனக்கே ஃபர்ஸ்ட் ஸோ
ஒரு சில பேர்லாம் வந்து ஃபெட்டப்பே ஆயிட்டாங்க, அட போங்கடா நீ.
இருப்பாங்க.
எல்லாரும் வந்து ரொம்ப தூரத்துல இருந்துலாம் வந்திருக்காங்க. நீங்க tv ல பாக்குற ஷோ 40 நிமிஷம், ஆனா எங்களை வச்சு செஞ்சது
லாஸ்டா இன்னொரு பெரிய சம்பவம் நடந்துச்சுங்க. என்னாச்சு அப்படின்னா, நான் கொஞ்சம் எனக்கு வந்து இதுவா இருந்துச்சு.
இருந்தாங்க.
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல,
ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறப்போ என்னடா இது, நம்ம ஷூட் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு, எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிடுவோமா?
பண்ணிட்டா போச்சு. வாங்க பார்க்கலாம் நாங்க என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஆமாங்க.
போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani. இது வரைக்கும் வீடியோவில் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு மேலோட்டமாக பார்த்துருப்பீங்க. ஸோ பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் என்னெல்லாம் ஹார்ட் ஒர்க் இருந்துச்சு, அவங்களோடதாக இருக்கட்டும் சரி, இல்லை எங்களோட சைடும் சரி, என்ன மாதிரியான ஹார்ட் ஒர்க் எல்லாம் இருந்துச்சு, அங்கே எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னெல்லாம் இருந்தது அப்படின்றத வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து பேச போகிறோம். நாங்கள் ஷூட் போயிட்டு வந்து நியர்பை வந்து ஒரு 4 டேஸ் கிட்ட ஆயிடுச்சிங்க. ஸோ இப்போ வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே கேதர் பண்ணி உங்ககிட்ட வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கொஞ்சம் நானும் சொல்வேன், என் தங்கச்சியும் சொல்வா. சொல்லுடி, ஃபர்ஸ்ட் வந்து அவங்க காண்டாக்ட் பண்ணதுலேருந்து நம்ம என்னெல்லாம் பண்ணோம்னு சொல்லி, நம்ம அன்னைக்கு சும்மா கிறிஸ்பாக கொஞ்ச நேரம் தாங்க பேச முடிஞ்சுது. ஏன்னா அடுத்தடுத்து வந்து அவங்க ஷூட்டிங் கூப்பிட்டாங்க, அதனால எங்களால் உடனே ரொம்ப நேரம் பேச முடியல. அதனால ஷார்ட்டாக சொல்லிட்டோம். இப்போ அது கொஞ்சம் லென்த்தாக உங்களுக்கு புரியுற மாதிரி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போகிறோம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து starting from the registration.
சொல்லிடி.
First வந்து இன்ஸ்டாகிராமில் காண்டாக்ட் பண்ணேன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அதுக்கப்புறமா வந்து அவங்க ஒரு நம்பர் ஷேர் பண்ணி நான் நம்மளோட டீட்டெயில்ஸ் லைக் எங்கே இருக்கோம், என்ன பண்ணுறோம், நம்மளோட எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கினாங்க, ஃபோட்டோ வாங்கினாங்க. அந்த மாதிரி நார்மலாக ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு என்ன வாங்குவாங்களோ அது எல்லாமே வாங்கினாங்க. அப்புறம் வந்து கால்லேயே வந்து அவங்க வந்து என்ன டாப்பிக்கு, அதுக்கப்புறம் அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே சொன்னாங்க. ஷூட் எங்கே நடக்கும், எப்போ நடக்கும், யார் கண்டக்ட் பண்ணுறா, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கும். லைக் அதை வந்து ஒரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஆடிஷன் கால் இருக்கும், நீங்கள் வந்து அவைலபிளாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அவைலபிலிட்டி ஃபஸ்ட்டு கேட்டுக்கிட்டாங்கங்க. நீங்கள் இந்த டைமில் நாங்கள் இந்த டேட்டில் பண்ணுவோம், நீங்கள் அவைலபிளா அப்படின்றது நமக்கு வந்து ரொம்பவே ஃப்ரீ ஸ்பேஸ் கொடுத்தாங்க. லைக் இப்போ வந்து நான் இன்றைக்கி நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்கேன், இன்றைக்கி பண்ணுங்க அப்படின்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணி போனாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி வந்து போச்சு. அதுக்கப்புறம் வந்து ஆடிஷன் கால் வந்து நடந்தது. எனக்கு வந்து ஒரு நியர்லி 45 மினிட்ஸ் வந்து நம்மளை பேச வச்சு நம்ம எப்படி நல்லா பேசுகிறோமா, ஒரு ஃப்ளோவாக பேசுகிறோமா, அந்த டாப்பிக்கை பற்றின நாலேஜ் நமக்கு இருக்கா, இந்த டாப்பிக்கில் வந்து இவங்க வந்து பேசினா வந்து பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுப்பாங்களா, அந்த மாதிரி செக்லாம் வந்து பண்ணாங்க. உனக்கு எப்படி நடந்தது?
எனக்கும் அதே தான். அவங்க வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருந்தாங்க, ப்ளஸ் வந்து உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள், நீங்கள் வெளியில் பார்த்தது அந்த மாதிரி இதையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அது கேட்டிருந்தப்போ வந்துட்டு நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சொல்லியிருந்தேன். அவங்க ஓகே மேம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபைனலாக ப்ரொசீட் பண்ணலாம், ஸோ இந்த டேட்டுக்கு வந்து வந்துருங்க ஷூட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப எனக்கு வந்துட்டு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, தயக்கமாகவும் இருந்துச்சு. ஆடிஷன்லேயே நான் இது மாதிரி tv இதுக்கெல்லாம் போனது இல்லையா, அதனால கொஞ்சம் வந்துட்டு இதுவாக தான் இருந்துச்சு. ஆனால் நல்லா தான் பேசியிருந்தேன் ஆடிஷனில். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, தங்கச்சி தான் எனக்கு ரெஃபர் பண்ணியிருந்தான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அப்பா வந்துட்டு கேட்டாங்க, அவங்களுக்கு நீங்கள் என்ன ரிலேஷன் வேணும் என்னன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் வந்து ஃப்ரெண்டான்னு கேட்டாங்க. இல்லை என்னோட சிஸ்டர் தான் அப்படி சொல்லுவோம். ஓகே மேம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஷூட்டிங் டேட்டு டைமு நீங்கள் எப்படி ரீச் ஆவீங்க அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோ பண்ணதெல்லாம் என்னென்னலாம் பண்ணாங்க ரதி?
ஃபாலோ பண்ணுறது வந்துட்டு ஒரு 2 நாள் முன்னாடியிலேருந்தே நீங்கள் கன்ஃபார்மாக ஷூட்டுக்கு வந்துடுவீங்கல்ல மேம், வந்துடுவீங்கல்ல மேம், ஏதாவது அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணுமா, லைக் வந்து கேபில் வரீங்களா, இல்லை வந்து நீங்கள் காரில் வரீங்களா, இல்லை வந்து எப்படி நீங்கள் என்ன மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டில் வரீங்க, ஸோ that வந்து அந்த EVP film சிட்டின்னு சொன்னோம் இல்லையா, அங்கே வந்து கூப்பிட்டு போகிறதுக்கு எது வந்து ஃபீஸிபிளாக இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுமே வந்து எந்தெந்த இடத்துல வந்து நோடல் பாயிண்ட் வந்து வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எந்தெந்த பிளேசஸ்லலாம் வந்து பிக்கப் அவைலபிலிட்டி இருக்குது, கிளாம்பாக்கம், அதுக்கப்புறம் முன்னாடிலாம் சொல்லியிருந்தோம் இல்லையா, எக்மோரு, கோயம்பேடு, அந்த மாதிரி மெயின் ஏரியாஸ்ல எல்லாமே பிக்கப் பாயிண்ட் வச்சுருந்தாங்க.
நம்ம ட்ராவல் அப்போ பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு 5 காலாவது வந்திருக்குங்க. நீங்கள் எங்கேயாவது ஸ்டக் ஆகிட்டீங்களா என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக எப்படியும் ஒரு 5 காலாவது பண்ணியிருப்பாங்க. ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா, அதுக்கப்புறம் இப்போ கரண்ட்டாக எங்கே இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ட்ராவலில் ப்ராப்ளம் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் ஏதாவது கேப் அரேஞ்ச் பண்ணுமா அப்படின்றத பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாகவும் வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
எங்கே இருக்கீங்க?
ஸோ அந்த ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு சில இதெல்லாம் வந்துட்டு ஓகே வராங்க இல்லை அப்படின்ட்டு இருப்பாங்க. பட் இவங்க வந்து ஒன்று ஒன்றா எடுத்து அந்த ஆர்கனைசேஷன் வைஸ் வந்துட்டு நல்லாவே வந்து பண்ணியிருந்தாங்க.
ஆமாம். அதுக்கடுத்து வந்துட்டு ஃபுட்டு சொல்லியே ஆகணுங்க. ஃபுட்டு வந்து பர்சனலாக எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது.
எனக்குமே பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது ஃபுட்டு எல்லாமே சூப்பராக இருந்தது.
ஆமாம், லஞ்சு டின்னர் ரெண்டுமே அவங்க தான் ப்ரொவைட் பண்ணாங்க. நாங்கள் வந்து அங்கே அந்த இடத்துக்கு வந்து ஒரு 1 o'clock அப்படி 1:30 அப்படி ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன்.
இல்லை 2 o'clock கிட்ட ஆயிடுச்சு.
2 ஆயிடுச்சா? ஓகே.
குட்டீஸ்க்கு வந்துட்டு ஃபுட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. மெயினாக மத்தியானம் வந்து ரசம் சாப்பாடு அது மாதிரி எல்லாம் கொடுத்துட்டோம். தயிர் சாதம் எல்லாமே நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி இருந்துச்சா, ஸோ அதனால குட்டீஸும் வந்து நாங்கள் மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்களாண்டி, எனக்கு வரவே இல்லை.
ஆமாங்க, ஸ்டேஜில் கொடுக்கல, கீழே ஆடியன்ஸ்க்கு வந்து கொடுத்துருந்தாங்க.
ஹார்லிக்ஸு சுண்டெல்லாம் கொடுத்தாங்களா அம்மா சொன்னாங்க, எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு வரவே இல்லை.
ஆமாம்,
நம்ம வந்து ஈஸியாக ஒரு ஷோவை வந்து பார்த்துட்டு போயிடுறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குது தெரியுமா? நீ என்னெல்லாம் பார்த்தேன்னு சொல்லுடி, என்னெல்லாம் அப்சர்வ் பண்ண?
அந்த கேமரா செட் பண்ணுறது, லைட் செட் பண்ணுறது, அந்த ஃப்ளோர் மாப் பண்ணுறது எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு ஆளுங்க. லைட்டிங்கு, அதுக்கப்புறமா வந்துட்டு எடிட்டர்ஸு, அந்த மைக்கு வந்து பேட்ரி மாற்றுறதுக்கு, அதுக்கெல்லாம் வந்து ரெஸ்பான்சிபிளாக ஒரு ஆள் இருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து என்ன
லைட் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து கிளாப் பண்ணோம், அதெல்லாம் மறக்காம செஞ்சுட்டோம் நாங்க.
நாங்கள் எல்லாம் கிளாப் பண்ணோம். கிளாப்ஸ் ப்ளீஸ்.
ஆக்சுவலா இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்துட்டு படத்துல பார்த்திருப்போம், அந்த பிஹைண்ட் the ஸ்கிரீன்லாம் போடுவாங்க. இன்னைக்கு நம்மளே வந்து அந்த ஒரு ஸ்கிரீன்ல இருக்கப்போ பார்த்தீங்கன்னா செம்மையா இருந்தது அந்த ஃபீலு. மெயினா அதை பார்க்கறதுக்காகவாது கண்டிப்பா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க போயிருந்தோம்.
ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது வந்து. நானும் சரி அவளும் சரி ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு இந்த ஷோ மாதிரி இந்த மாதிரி சினி ரிலேட்டட் நாங்கள் எங்கேயுமே போனதே கிடையாது.
நான் எங்கேயுமே போனது கிடையாது.
இதுதான் வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு நல்லாவும் இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ். ரொம்ப சின்ன சின்ன விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணாங்கங்க. கரெக்டாக எங்களுக்கு வந்து ஷூட் முடிஞ்சது, செம்ம மழை.
சரியான மழை. அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, குட்டீஸ் எல்லாம் வந்துட்டு கொடையில கூட்டு போறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு,
குட்டீஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களையுமே வந்துட்டு கூட்டு போய் கூட்டு போய் விட்டாங்க. அவங்க வந்து டேரக்டர்ஸா இல்லை வந்து ஆர்கனைசரான்னு எனக்கு தெரியல, அப்படி பார்த்து பார்த்து பண்ணாங்க.
ஆமா, மேக்கப்க்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைலுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
ஆனால் மேக்கப் வந்து எனக்கு வந்து அந்த அளவுக்குலாம் வந்து இல்லைங்க.
நல்லா இருந்துச்சு,
சும்மா ஒரு பவுடரு, சேம் ப்ரஷ்ஷு, அதுலேயே வந்து எல்லாமே பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடே இல்லை. பட் வந்து ஹேர் ஸ்டைல் வந்து ஓகே தான்.
நல்லா பண்ணியிருந்தாங்க.
ரொம்ப வந்து நம்ம ஆக்டருக்கு, ஆக்ட்ரஸ்க்கு, அந்த ஆங்கருக்கு அப்படி போடுற மாதிரிலாம் இல்லை. பேசிக்காக ஒரு ரோஸ் பவுடர் எடுத்து டச்சப் கொடுத்து அந்த மாதிரி பேசிக்காக என்னவோ அது பண்ணியிருந்தாங்க.
ஆனா ஹேர் ஸ்டைல் சூப்பரா பண்ணியிருந்தாங்கல்ல அந்த அண்ணா.
ஆமாம், அது வந்து ஒருத்தொருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி,
நல்லா அவனுக்கு அந்த பஃபெல்லாம் வச்சதெல்லாம் ஃபேஸ்க்கு எல்லாம் ஏற்ற மாதிரி நல்லா பண்ணியிருந்தாங்க.
நம்ம கேட்குற மாதிரி பண்ணியிருந்தாங்க. ம்.
ஆமா, இவ்வளோ நேரம் வந்து இது சூப்பர் அது சூப்பர்னு சொல்றோமே, அப்ப என்னதான் டிராபேக் அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஒரு பெரிய டிராபேக்கே இருக்கு. என்ன அப்படின்னா பேசுறதுக்கு மைக்கு தர மாட்டேன்ட்டாங்கங்க.
ஆமாங்க, 2 ரோக்கு ஒரு மைக் தான் கொடுத்துருந்தாங்க. அந்த ரோ அரேஞ்ச்மெண்ட், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி இருந்ததுன்னா 6, 7, 8, 9 அந்த மாதிரி கொஞ்சம் குறைஞ்சிட்டே போகிற மாதிரி, ஏறிட்டே போகிற மாதிரி இருந்தது. ஸோ மைக் வந்து 2 ரோக்கு ஒரு மைக் தாங்க கொடுத்துருந்தாங்க. எங்களால் வந்துட்டு மைக்கை வாங்கி பேசவே முடியல. பேசுகிறாங்களோ இல்லையோ மைக்கை வந்து இப்படியே வச்சுக்கிறாங்க, தரவும் மாட்றாங்க.
தரமாட்டாங்க. இத்தனைக்கு நான் ஃப்ரண்ட் ரோல இருந்தேங்க. எனக்கே ஃபர்ஸ்ட் டைம்க்கு அப்புறம் சான்ஸே கொடுக்கல. என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க ஒரு கொஸ்டின் கேட்குறாங்களா, அதுக்கு நம்ம ஆன்சர் பண்றதுக்கு யோசிச்சு வச்சிருக்கோம். அப்போ மைக்கு கேட்குறோம், அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. நியர்பை அது நடுவில் 2-3 பேர்கிட்ட பாஸ் ஆகுது, அதுக்குள்ளார கொஸ்டினே மாறி போயிடுது. ஐயோ பாயிண்ட் மறந்துட்டேன் அப்படின்ட்டு அடுத்த பாயிண்ட் யோசிக்கிறோம். மறுபடியும் மைக்குக்கு ஒரு போராட்டமா இருக்கு. இது ஒண்ணுதான் வந்து எனக்கு டிராபேக்கா இருந்தது.
ஒரு சில பேர்லாம் வந்து ஃபெட்டப்பே ஆயிட்டாங்க.
ஸோ
அட போங்கடா, நீங்க மைக்கும் தர மாட்டீங்க, எதுக்குடா வந்தோம் அப்படின்ட்டு உட்காந்தே ஐடியில உட்காரவே ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருந்தது.
இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களோட தப்பே கிடையாது. அவங்க ஸ்டார்டிங்கே எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இது அங்க இருந்த கண்டஸ்டன்ட்டோட தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது அவங்க பொறுப்பாக முடியாது இல்லையா. அவங்க ஸ்டார்டிங்கே எல்லாமே சொல்லிட்டாங்க, மைக்குக்கு வந்து அடிச்சுக்காதீங்க, ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு சான்ஸ் கொடுங்க, சார் வந்ததுலேருந்து எல்லாமே பார்த்து பார்த்து தான் நாங்கள் பண்ணுறோம், ஸோ நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணுங்கன்ட்டு அவங்க ஸ்டார்டிங்கே A to Z எல்லாமே சொன்னாங்க. ஸ்டார்டிங் வந்து டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து ஒன்று கொடுத்துருந்தாங்கங்க.
ஆமா,
அந்த வீடியோ எடிட் பண்ணுறது ப்ளஸ் வந்து அந்த வீடியோ நம்ம ஃபேஸ் காமிக்கிறது அதெல்லாம் பற்றி உங்களுக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சைன் பண்ணும். அது வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு ஷூட் எல்லாமே ஆரம்பிச்சாங்க, செஞ்சாங்க. ஸோ எல்லாமே இந்த விதத்தில் எல்லாமே அவங்க சைடு எந்த ஒரு பிரச்சனையுமே சொல்ல முடியாது. இது வந்து கண்டஸ்டன்டான அவங்க தான் வரணும், அவங்க பேசுறது தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மைக்கே கொடுக்கல. நியர்பை இதில் இன்னும் ஒரு டிராபேக் என்ன அப்படின்னா, ஃபுல் டைமும் பார்த்தீங்கன்னா பேசுறாங்களோ இல்லை அவங்க வச்சுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு இவ சொல்லியிருந்தா. இன்னொன்று என்னன்னா பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு அவங்களே வச்சுக்கிறாங்க மைக்கை. அது ஒரு பெரிய இதுவா இருந்துச்சு. ஏங்க எங்ககிட்ட பாயிண்ட் இருக்குங்க கொடுங்க கொடுங்கிற முடியல அவங்கக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண. சரி ஓகே ஃபர்ஸ்ட் ஷோ வேறையா, அதனால சரி ஓகே நாங்களும் ஸ்டார்டிங்லாம் கொஞ்சம் போராடி பார்த்தோம். அதுக்கப்புறம் சரின்னு நாங்களும் அப்படியே அழகா உட்காந்து சிரிச்சு நம்மளும் ஒரு ஆடியன்ஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டி ரசிக்க ஆரம்பிச்சிடும்.
டிவியில தெரிஞ்சா போதும் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு உட்காந்துட்டோம். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல.
ஸோ அது ஒன்று தான் எங்களுக்கு வந்து ட்ராபேக்காக இருந்தது. இது வந்து இப்போ எங்கள் சைடில் நாங்கள் எங்களோட இதை சொல்லிட்டோம். இப்போ நீங்களும் ஏதாவது ஒரு ஷோ பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட பாயிண்ட்டை சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. இதில் என்னங்க இருக்குது? எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்களோட பாயிண்ட்டை சொல்லணும்னு இருப்பாங்க.
எல்லாரும் வந்து ரொம்ப தூரத்துல இருந்துலாம் வந்திருக்காங்க. நாங்க தான் வந்து தூரமா இருந்து வந்திருக்கோம்னு பார்த்தா ஒருத்தவங்களாம் சிவகாசி, சிவகங்கை அந்த மாதிரி இடத்துல இருந்துலாம் வராங்க.
ஹைதராபாத், பாலக்காடு எங்கெங்கேயோ இருந்து வராங்க.
எங்கெங்கேயோ இருந்து வராங்க.
அப்போ அவங்களுக்குலாம் எப்படி இருக்கும்? இப்போ நம்மளுக்கு வந்து நியர்பைன்னா ஓகே தான். அதுவுமே நாங்கள் குட்டீஸு, நாங்கள் பெரியவங்க அப்படின்ட்டு எல்லாத்தோட ட்ராவல் பண்ணுறப்ப இது ஒரு பெரிய ப்ராசஸாக தான் இருந்துச்சு எங்களுக்குமே.
எல்லாரும் வந்து tv ஷோல வந்து பேசணும் அப்படின்ற ஒரு ஆசையில தான் வந்திருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கறதுல தப்பே கிடையாது.
ஆமாம்.
எல்லாரும் பேசதான் உட்காந்துருக்கோம், எல்லாரையும் பேச விட்டு பார்ப்போமே, இதுல என்ன தப்பு இருக்கு?
ஸோ அதனால நீங்கள் கண்டஸ்டண்ட்டான நீங்கள் வந்து கண்டிப்பாக மாறணும். அவங்களோட சைடில் நான் தப்பு சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவங்க ஸ்டார்டிங்கே எல்லாமே சொல்லிட்டாங்க, மைக்குக்கு வந்து அடிச்சுக்காதீங்க. இன்னொன்று வந்து மேபி அவங்க இந்த ஒரு கரெக்ஷனாக முடிஞ்சால் இந்த tv ஷோக்காரங்க நீங்களும் பண்ணுங்க. ஒரு ரோக்கு ஒரு மைக்கு கொடுங்க. ஏன்னா 2 ரோக்கு வந்து கொடுக்கறதுனால கொடுக்க மாட்டாங்க. நியர்பை ஒரு 10 பேருக்கு ஒரு மைக் இருக்கா, ஸோ 5 பேருக்கு ஒரு மைக்கு, இல்லை ஒரு 6 பேருக்கு ஒரு மைக்கு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரோக்குள்ளார ரோல் ஆகும் அப்படின்றது என்னோட தாட்டு. அதையுமே பர்சன்ஸை பொறுத்து தாங்க. அவங்க மெயினாக நல்லா வரணும், நல்லா பேசணும் அப்படின்னு நிறைய பாயிண்ட் எல்லாம் யோசிச்சு வச்சிருக்காங்க.
இல்ல எனக்கு என்ன தோணுதுன்னா, இல்ல இப்போ மைக்குமே வந்து நம்ம நிறைய கொடுத்தோம்னா ஒருத்தவங்க பேசுறப்ப இன்னொருத்தவங்க வந்து ஓவர்லாப் பண்ணியும் பேசுவாங்க.
நாங்களுமே யோசிச்சு தான் வச்சோம்.
அதனால கூட யோசிச்சு 2 ரோக்கு ஒரு மைக்கு.
நம்ம கை தூக்குறோம்ல, அவங்க சார் சொல்றப்போ கை தூக்குறோம், அப்போ நீங்க பேசுங்க அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. ஸோ அப்போ கண்டிப்பா எல்லாம் அவங்க பாயிண்ட் முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் காமா இருந்தாங்கல்ல, ஸோ அப்படி காமா தானே இருந்தாகணும் அப்படின்றது என்னோட தாட்டு. பட் இது எடிட் பண்றவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நாங்களே வந்து சும்மா யூடியூப் வீடியோஸ் எடுக்கிறோம், அது எடிட் பண்ண எவ்வளோ பெரிய கஷ்டம், பேக்ரவுண்ட் ப்ராசஸ்ன்றது எங்களுக்கு தான் தெரியும், எதை கட் பண்றது இது பண்றதுன்னு. ஸோ இது வந்து கண்டிப்பா மக்களாகிய நீங்கள், கண்டஸ்டன்ட் ஆகிய நீங்கள் வந்து கண்டிப்பா பொறுப்பு ஏற்றுக்கோங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. இப்போ நான்லாம் வந்து ஃபாரின்லேருந்து வந்திருக்கேன். இப்போ நான் ஸ்டேட்டஸ் போட்டுன்னு வச்சுக்கோங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்க. நான் போட்டது வந்து நான் பேசுறது வருமா என்னன்னு தெரியாது. அப்படி இருக்கப்ப சும்மா போயிட்டு மேக்கப் போட்டு உட்காந்துட்டு இருந்தேன் ரஞ்சினி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இப்போ இவளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 தடவை பேசினா, நான் ஒரு தடவை பேசினேன். ஸோ அதுவுமே வருமா என்னன்னு தெரியல எனக்கு. அதுதான் வந்துட்டு ஒரு பெரிய டிராபேக்காக இருக்கு. மற்றபடி எல்லாமே வந்து சூப்பராக இருந்ததுங்க. ஷோ எவ்வளோ நேரம் நடந்துச்சு?
நீங்க tv ல பாக்குற ஷோ 40 நிமிஷம், ஆனா எங்களை வச்சு செஞ்சது 4 மணி நேரம்.
4 மணி நேரம் கம்மின்னு நினைக்கிறேன். இதே காலையிலலாம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு போனவங்க 4 மணிக்கு தான் விட்டுருக்காங்க. நியர்பை 6 மணி நேரம் கிட்ட ஆகிருக்குது.
கொஞ்சம் கான்வர்சேஷன் பரபரப்பா போச்சுன்னா அப்படியே பிடிச்சி உட்கார வச்சிடுறாங்க அமிக்கி.
ஆமா, என்னன்னா வந்து பிரேக் வந்து கொடுக்கலங்க. அது ஒரு இது பிரேக் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டை க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் அப்படியே ஒரு 2 நிமிஷத்துல லைட்டை ஓப்பன் பண்ணி கிளாப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாங்களும் சிரிச்சுட்டே கிளாப் பண்ணுவோம். அடுத்ததான் பிரேக் கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒண்ணுமே கொடுக்கல. எங்க அம்மா தான் வந்து சுண்டல் ஹார்லிக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு நீ நல்லா இருந்துச்சு அப்படின்னாங்க. அட இப்ப கடவுளே, கத்தி கத்தி பேசுற, எங்களுக்கு எதுவும் கொடுக்கலையப்பா அப்படின்னு இருந்தது.
சுச்சு போறது கூட விடலைங்க. திரும்ப எங்களால வந்து ஒண்ணு சேர்த்து உட்கார வைக்க முடியாதுன்ட்டு அது ஒரு பெரிய டிராபேக்கா தான் இருந்தது.
எங்களுக்கு கஷ்டம் இல்லை, பட் பக்கத்துல இருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏங்க எங்களை விடுங்கங்க, ரெஸ்ட் ரூம் போடுங்க ரெஸ்ட் ரூம் போடுங்க நாங்க. ஆனா அது வந்து அவங்களோட பாயிண்ட்ல கரெக்ட் தான். பட் அர்ஜென்ட்டுன்னு வர்றவங்களையாவது விட்டுருக்கலாம். அது ஒரு வந்து டிராபேக்கா இருந்துச்சு. எனக்கு பக்கத்துல இருக்க ஆன்ட்டி வந்துட்டு அவங்க நியர்பை ஒரு 6-7 ஷோ கிட்ட போயிருப்பாங்க போல. ஸோ அவங்க வந்து ஹேண்ட்பேக்லேயே வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு எங்களுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டு கொடுத்தாங்க.
வாழைப்பழமும் ஒண்ணு பனானா இருக்கு, வேணுமா?
வேணுமா யாராவது வேணும்னா சாப்பிட்டுக்கோங்க. ஸோ நம்மளும் வந்துட்டு இது மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் சைடில் ஹேண்ட்பேக்கில் எடுத்துகிட்டு வந்துடணும் போல. அன்னைக்கு தான் வந்துட்டு எங்களுக்கே தெரிஞ்சுது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அதோட அங்கே இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா பேசி நல்லா பழகுனாங்க. கூட இருந்த கண்டஸ்டன்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பான கண்டஸ்டண்ட்டாக தாங்க இருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க எல்லாமே நிறைய ஷோலாம் அட்டன் பண்ணியிருப்பாங்க போல. அவங்க எல்லாம் காமிச்சாங்க, நாங்கள் பாருங்க இந்த ஷோவில் வந்திருக்கோம், அந்த ஷோவில் வந்திருக்கோம் அப்படின்ட்டு வீடியோலாம் காமிச்சாங்கடி என்கிட்ட.
ஒருத்தர் இல்ல, ஒருத்தர் இல்ல, ஒருத்தர் இல்ல, நான் ஜீ தமிழுக்கு போயிருந்தேன். அவங்க வந்து அங்க பயிரெல்லாம் கொடுத்தாங்க பிரேக்ல, நமக்கு ஒண்ணுமே கொடுக்கலையே.
நம்மளுக்கு பிரேக்கே கொடுக்கலப்பா அப்படின்னு சொல்லிட வேண்டியது தானே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பேசுனாங்க, நல்லா பழகுனாங்க. அவங்க வந்துட்டு ரொம்ப ஒரு கெத்தா அப்பெல்லாம் யாருமே கிடையாது. யாரு கேட்டாலும் ஒரு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், பக்கத்தில் உட்காந்து இருக்கவங்களா இருக்கட்டும், எல்லாருமே நல்லா பேசுனாங்க. ஏதோ ஜாலியாக நம்ம வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபன் மோடு, ஒரு ஜாலியாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
டிஃப்ரெண்ட் ஏஜஸ்ல இருந்து வந்திருந்தாலுமே நல்லா மிங்கிள் ஆனாங்க.
ஆமாம், அந்த குட்டீஸை பார்த்துக்கிறதாகட்டும், எல்லாரோட பேசுறதாகட்டும், அச்சுக்கு விசாகனுக்கு, அதுக்கப்புறம் ஹனீஷ் எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு ஷோவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கலகலப்பாக போச்சு. ஷூட்டுக்கு அப்புறமும் சரி, ஷூட்டுக்கு முன்னாடிலாம் நாங்கள் ரெடி ஆகுறப்பெல்லாம் ஒரு ஒருத்தவங்கள கலாய்ச்சிக்கிறது செய்யறது அந்த மாதிரிலாம் நல்லா இருந்துச்சு.
ஆமா
அங்கே ரூமுக்கு கொடுத்தாங்க, அதெல்லாம் சொல்றியா?
ஆமா. இப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஷோக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது அப்படின்னா அங்கவே வந்து உங்களுக்கு ட்ரெஸ் பண்றதுக்கு, மேக்கப் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இடம் இருக்கும். நாங்க வந்து இதெல்லாம் எந்த விஷயமும் தெரியாம வீட்ல இருந்தே கிளம்பி போயிட்டோம்.
ஆமாம், ரெடி ஆகி போயிட்டோம்.
கார்ல வச்சு அப்படியே மேக்கப்லாம் போட்டுக்கலாம், ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டே போயிட்டோம். நீங்க உங்களுக்கு அப்படி சான்ஸ் கிடைச்சதுன்னா நீங்க வந்து அங்க ஷூட்க்கு போட்டுக்கிற ட்ரெஸ்ஸை வந்து எடுத்துட்டு போயிடுங்க. சும்மா ரஃபா நார்மலா டிராவலுக்கு போடுற மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் வந்து.
நிறைய பேர் வந்து சாரீ வந்து கட்டிட்டு வந்துட்டு அங்கே வந்துட்டு மாற்றிக்கிட்டாங்க.
ஆமா
இப்போ வந்து அதுக்கான ப்ரொமோ வந்து போட்டிருந்தாங்கங்க. ப்ரொமோ வந்து சூப்பராக இருந்தது. எனக்கு பக்கத்தில் இருக்கவங்களா கவர் பண்ணியிருக்காங்க. என் தங்கச்சி வந்திருக்கோம். ஆனால் கடைசியில் நான் தான் அந்த ப்ரொமோவில் வரல. சரி பார்ப்போம், மெயினான வீடியோவில் ஏதாவது போட்டிருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ஆமாங்க.
நான் ஒரு தடவை தான் பேசியிருப்பேன். அந்த தடவை எடுத்திருந்தா ஓகே, அப்படி எடிட்டிங்கில் போயிருந்ததுன்னா அதுவும் பண்ண முடியாது நம்மளால. லாஸ்ட்டாக இன்னொரு பெரிய சம்பவம் நடந்துச்சுங்க. என்னாச்சு அப்படின்னா, நாங்கள் வந்து EVP film சிட்டின்னு ஒன்னே அந்த படத்தில் பார்க்குற மாதிரிலாம் பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும்டி, செம்மையாக இருக்கும்டி, நிறைய ஸ்டார்ஸ் எல்லாம் வருவாங்க, ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுக்கலாண்டி அப்படின்ட்டு என்னென்னோ பிளான் பண்ணோம்.
ஆமா. கடைசியில பார்த்தா அங்க நடந்த ஷூட்டிங் எங்களுக்கு மட்டும்தான் போல.
ஆமா, யாருமே இல்லை, ஒரு ஈ காக்கா கூட இல்லை. அந்த ஷூட் நடத்துறவங்க சுத்தி ஏதோ வந்து ஒரு காயிலாங்கடை மாதிரி அங்கங்க வந்துட்டு அந்த தகரம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமாங்க. அந்த செட்டு ப்ராப்பர்ட்டிஸ்லாம் யூஸ் பண்ணிட்டு அப்படியே வெளியில போட்டு அப்படியே வச்சிருந்தாங்க.
ஸோ இது வந்து கொஞ்சம் எனக்கு வந்து இதுவா இருந்துச்சு. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை.
ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறப்போ என்னடா இது, நம்ம EVP film சிட்டிக்குள்ள தான் வந்தோமா, நம்ம tv யில பாக்குறப்ப இப்படிலாம் இருக்காதேடா, ஒரே லைட்னிங்கு பிரம்மாண்டம் அந்த மாதிரி தானடா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு பின்னாடி போய் பார்த்தா தான் தெரியுது.
ஆமா, அதெல்லாம் சும்மா வந்து ஷோ தான் போல. ரியல் ஃபேஸே அப்படிதான் தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இன்னொரு பெரிய விஷயமே நடந்துச்சு. என்ன அப்படின்னா சரியான மழை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காரே வந்து சேத்துக்குள்ளார சிக்கி நாங்கள் வீட்டுக்கே வர முடியாத சுச்சுவேஷன் வரைக்கும் வந்துருச்சு. நல்ல வேலைக்குமா அங்கே இருக்க வாட்ச்மேன் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அந்த சைட் போனீங்கன்னா உங்கள் காரே உள்ளார போயிடும், இங்கிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வழி சொன்னாங்க. நாங்கள் எத்தனை மணிக்கு கிளம்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷூட் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 11 o'clock போல தான் கிளம்பி இருந்தோம் இல்லை. ஆனால் வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 5 o'clock கிட்ட ஆயிடுச்சு. நியர்பை 6 மணி நேரம் ஆயிடுச்சு கார்லேயே. சரியான மழை, அது மாதிரி
நாங்கள் அந்த EVP ஃபிலிம் சிட்டிக்குள்ளேயே கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கிட்ட வேஸ்ட் பண்ணிட்டோம். பைக்கில் என்னோட ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் வந்திருந்தாரு. அவரோட பைக்கில் வந்து உள்ளவே மாட்டிக்கிச்சு. அதுக்கே வந்து 1 hour கிட்ட ஆயிடுச்சுங்க. அதை வெளியே எடுத்து அந்த வீலில் வந்து மண்ணெல்லாம் சுற்றி ஒரே சேறு ஒலையாப்பா, எப்படிடா வெளியில போவோமா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
பைக்ல இருந்து புகையே வர ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை கார் இங்கேயே மாட்டி சிக்கி தவிச்சிருவோமான்ற மாதிரி ஆயிடுச்சு.
அந்த படத்துல வர்ற மாதிரி அப்படியே த்ரில்லிங்கு சேசிங்கு அப்படிங்கிற மாதிரி போச்சு. சரி ஓகே, இது ஒரு பக்கம் நல்லா தான் இருக்கு, இதை வச்சு ஒரு படம் எடுக்கலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எல்லாரும் கார்ல பேசிக்கிட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் தான் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். வேற ஒரு வீடியோல மீண்டும் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.